சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் ஏழாவது திருப்பதிகம். தலம் திருவாஞ்சியம், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். வன்னி கொன்றைமதமத்தம் எருக்கொடு கூவிளம் பொன்னியன்ற சடையில் பொலிவித்த புராணனார் தென்ன என்று வரிவண்டிசை செய்திரு வாஞ்சியம் என்னையாளுடையானிடமாக உகந்ததே. கால காலர் கரிகானிடை மணடம் மாடுவர் மேலர் வேலை விடமுண்டிருள்கின்ற மிடற்றினார் மிடற்றினர் மாலை கோல மதி மாடமன்னும் திருவாஞ்சியம் ஞாலம் வந்து பணி செய் ஞாலம் வந்து பணிய பொலி கோயில் நயந்ததே. மேவில் ஒன்றர் விரிவுற்ற மேவில் ஒன்றர் விரிவுற்ற இரண்டினர் மூன்றுமாய் நாவில் நாலர் உடலஞ்சினர் ஆறர் ஏழோசையர் தேவில் எட்டர் திருவாஞ்சியம் மேவிய செல்வனார் பாவம் தீர்ப்பர் பழி போக்குவர் தம்மடியார்கட்கே. சூலம் ஏந்தி வளர் கையினர் மெய்சுவண்டு ஆகவே சால நல்ல பொடி பூசுவர் பேசுவர் மாமரை சீலம் மேவு புகழால் பெருகும் திருவாஞ்சியம் ஆலமுண்ட அடிகள் இடமாக அமர்ந்ததே. கையிலங்கு மறியேந்துவர் காந்தளம் மெல்விரல் தையல் பாகம் உடையார் அடையார் புறம் செற்றவர் செய்ய மேனி கரியமிடற்றார் திருவாஞ்சியத்து ஐயர் பாதம் அடைவார்க்கு அடையா அருநோய்களே.
அரவம் போன்பர் அணியும் சிலம்பார்க்க அகம் தோறும் இரவில் நல்ல பலி பேணுவர் நாணிலர் நாமமே. பரவுவார் வினை தீர்க்க நின்றார் திருவாஞ்சியம் மருவியேத்த மடமாதோடு நின்றயம் மைந்தரே. விண்ணில்லான பிறை சூடுவர் தாழ்ந்து விளங்கவே கண்ணினால் அணங்கல் உடலம் பொடியாக்கினார். பண்ணில்லான இசைப்பாடல் மல்கும் திருவாஞ்சியத்து அண்ணலார்த்தம் அடி போற்ற வல்லார்க்கில்லை அல்லலே. மாடம் நீடு கொடி மன்னிய தென் இலங்கைக்கு மண் வாடி ஊட வரையால் அடர்த்து அன்று அருள் செய்தவர். வேட வேடர் திருவாஞ்சியம் மேவிய வேந்தரை பாட நீடு மனத்தார் வினைப்பற்று அறுப்பார்களே. செடிகொள் நோயின் அடையார் திரிப்பா திறம்பார் செரு தீவினை கடிய கூற்றமும் கண்டு அகலும் புகழ்தான் வரும். நெடிய மாலோடு அயன் ஏத்த நின்றார் திருவாஞ்சியத்து அடிகள் பாதம் அடைந்தார் அடியார் அடியார்கட்கே. பிண்டம் உண்டு திரிவார் பிரியும் துவராடையார் மிண்டர் மிண்டும் மொழிமெய்யல பொய்யிலை எம்மிறை. பண்டு கெண்டி மருவும் பொழில் சூழ் திருவாஞ்சியத்து அண்டவானல் அடி கை தொழுவார்க்கு இல்லை அல்லலே. தென்றல் துன்று பொழில் சென்று அணையும் திருவாஞ்சியத்து என்றும் நின்ற இறையானை உணர்ந்து அடியேத்தலால் நன்று காழி மறைஞான சம்பந்தன செந்தமிழ் ஒன்றும் உள்ளம் உடையார் அடையார் உயர்வார் அடைவார் உயர் வனமே. திருச்சிற்றம்பலம்.
எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் வாழவந்த நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு வாஞ்சியநாதர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.